இப்போ வந்து நாங்கள் ஆமணக்கு அறுவடை பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ அந்த சமயத்தில் நீங்கள் வந்திருக்கீங்க. அதாவது பார்த்துட்டுனா நம்ம தற்சார்பு வாழ்வியல் முன்னெடுக்கிறதுக்கு இந்த நிலம் வாங்கியிருந்ததும், அப்போ இந்த நிலம் சார்ந்த வாழ்வியல் அமைக்கணுங்கிறதா முக்கியமே ஒழிய நிலத்துக்கேற்றவாறு தான் நம்ம வாழ்வியல் மாறணும். ஸோ அதுதான் தற்சார்பு வாழ்வியல் ரொம்ப முக்கியம். இதில் வந்து பார்த்துட்டுனா அடிப்படை வந்து நிலமும் பொழுதும் முதற்பொருள். அப்போ இங்கே இருக்கிற இயல்பாக வரும் தாவரங்கள், இயல்பாக இங்கே இருக்கிற நீர்த்தன்மை, அதுக்கேற்றவாறு நம்ம வாழ்வியலை அமைச்சுக்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது ஆமணக்கு செடி இயல்பாக நல்லா வருது. இப்போ நீங்களே பார்த்தீங்க. இப்போ அதிலிருந்து தான் வந்து நாங்கள் பல பயன்பாடுகள் எடுக்கிறோம். உணவுக்கான எண்ணெய், தலைக்கான எண்ணெய், மருத்துவத்துக்கான எண்ணெய், அப்புறம் விதைகள், அப்புறம் அடுப்பெரிக்கிறதுக்கு கேஸு, அதனோட சாம்பல் வந்து விளக்குகளோருக்கு பயன்படுத்திக்கிறோம். அப்புறம் அதே எண்ணெய் தான் தீபத்துக்கு பயன்படுத்திக்கிறோம். அந்த எண்ணெயில் தான் வந்து எங்களுக்கான வருமானத்துக்கும் ஏற்படுத்திக்கிறோம்.
ஓகே.
இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா இந்த நிலம் சார்ந்த தாவரத்தை தேர்ந்தெடுத்தங்காட்டி தான் நாங்கள் அது பண்ண முடியுது. இப்போ பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே போய் பார்த்தாவே தெரியும், நிறைய கால் முட்டி உள்ளே போகிற அளவுக்கு ஆழமாக தோண்டி இருக்கு.
ம்.
எது?
பன்னி.
காட்டுப்பன்னி. அப்போ காட்டுப்பன்னி அதிகமாக வர்றது, மான்கள் அதிகமாக வர்றது, இப்போ இதெல்லாம் வந்து அந்த தாவரத்தை சேதப்படுத்தாது. அதனால் ஆமணக்கு செடியை நாங்கள் முன்னெடுத்தோம்.
ம்.
அதே மாதிரி நீர் பாய்ச்சும் வேளாண்மை பண்ணாலும் நம்மகிட்ட மின்சாரம் கிடையாது, போர்வெல் கிடையாது. அதனால் அதுக்கு.